ஹாய் ஹலோ தலைவா தலைவிஸ், நான் தான் உங்கள் King of Traveler 46. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, என்னடா பின்னாடி ஒரு ஓட்ட வண்டி மாதிரி இருக்குது, இதே ஓட்ட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இது வந்து பழைய வண்டி. இப்போ வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் இந்த வண்டியை ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அதனால இந்த வண்டியை விற்று தான் வேற ஒரு வண்டி வாங்கிக்கிறாங்க. அந்த வண்டியை தான் இப்போ நம்ம ஓட்ட போகிறோம். வேறு வண்டி இன்னொன்று நீங்கள் வந்து வேறு வண்டி வாங்கிட்டு ஏறான்னு கேட்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம போன வீடியோவில் ஓட்டணும் இல்லைங்க, அந்த வண்டியை தான் இப்போ ஓட்ட போகிறோம். நெக்ஸ்ட்டு லெவலில் இருக்கிற அந்த வண்டியை வாங்கிறதுக்கு தற்போதைய கையில் பைசா இல்லை. கன்ஃபார்மாக நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அந்த வண்டியை வாங்கிடுவோம். அது ஒரு 5 lakhs வரும்னு நினைக்கிறேங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை, நம்ம ஆல்ரெடி பாதி காசு சேர்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் ஒரு 2-3 லோடு அடித்தா நம்ம காசு சேர்த்தலாம். அடுத்த வீடியோலலாம் புது வண்டி வந்துடும். எல்லோரும் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஓகேங்க, இப்போ தான் நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் King of Traveler 46க்கு subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, இன்றைக்கி வந்து நம்ம போக போகிற மேப் இதுதான். இதில் வந்து நம்ம எடுத்தோடனே அந்த சோலோலேருந்து ஒரு 2 மேப் இந்த ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா மேலே, அந்த 2 மேப்பு கிட்டே போய் திரும்ப வந்து அங்கேருந்து லோடு எழுதி திரும்பவும் நம்ம அங்கேருந்து வந்து இந்த லெஃப்ட் சைடு கீழே இருக்கிற மேப்புக்கு நம்ம வரணுங்க. ஏன்டா இப்படி அழைச்ச பொழப்பா விட்றீங்க? என்ன பார்த்தா பாவமாக இல்லை? சே ஓகேங்க, நம்ம போய் நம்ம வண்டியை அப்படியே படைச்சிட்டு எடுத்துடலாம். தெய்வமே தெய்வமே எனக்கும் ஒரு இடம் உண்டு உண்டு உண்டு.
பாண்டி சரி தல, அடுத்தது மேல பாரு. ஏன் வந்து உண்டு உண்டுன்னு அள்ளி இருக்கிற?
அதை நீ வேற ஏன்டா, அதுக்கு மேலே பாட தெரியலடா, அதனால தான் நான் வந்து இப்படி சமாளிச்சேன்.
டம்மி பாபா.
சரி ஓகே, ஓம் சுவாகடமால் வடிச்சாச்சு. 4 வாட்டி வானத்தை வந்து நல்லா கும்பிட்டுட்டு போய் வண்டியை எடுத்துருவோம். ஓகே இறைவா, இன்னைக்காச்சும் நல்லபடியாக இருக்கணும். எல்லோரும் எப்பொழுதும் நல்லா இருக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆமா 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 ஆமா, இவர் முத்துப்பட்டில் வர ரஜினிகாந்த் ஓப்பனிங்க்கு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. மூடிங்கன்னு வண்டியை ஓட்டுங்கண்ணே.
என்னடா வர வர மரியாதை தேயுது.
ஐயோ அண்ணா, உங்களை போய் மரியாதை எல்லாம் பேசினா நான் டோரை மூடுங்கன்னு சொன்னேனே.
அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ மூடு.
நான் மூடிட்டேனே டோரை.
எல்லாம் திமிரு பிடிச்சி போய் கிடக்குதுங்க. எல்லாம் என் தலையெழுத்து. ஏன்னா ஒரு நல்ல பையனை அனுப்பி விடுறான், நான் தேடி கண்டுபிடிச்சி எனக்குன்னே அனுப்பி விட்றானுங்க. சை, அந்த ஓனர் அடுத்த வாட்டி கையை காலில் உந்தாச்சு இவனை வேற என்ன ஒரு வண்டியை துரத்தி விட்டுறணும். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து வண்டியை எடுத்துன்னு ஜாலியாக எடுத்துன்னு கிளம்பிட்டோம். வண்டியில் வந்து எந்த டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவனை வேண்டியாச்சு. இப்போ போகிறங்க, எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரணகலமாக இருக்கும்.
ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஒரு ப்ரோ வந்து கார் வாங்குங்க ப்ரோன்னு. ஒன்றும் கவலைப்படாதீங்க ப்ரோ, நம்ம அடுத்த வீடியோ வந்து நம்ம கார் டிரைவ் பண்ணுறோம். கார்லாம் நான் ஆல்ரெடி மோடெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கார் வந்துடும். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்க, அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் மறக்காமல் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து டாடா ஐசினா இது மினி டெம்போவா பேர் வேறு சரியாக தெரியுமா, மினி லாரினே வச்சுப்போம். நம்ம இப்போ வண்டி எடுத்துன்னு போயின்னு இருக்கிறாங்க. போயிட்டு லோடு ஏற்றிட்டு இன்றைக்கி வேறு என்ன லோடு தருவோம். ஆனால் இந்த வண்டியில் கொஞ்சம் பிரேக்கிங் சிஸ்டம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சிங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். மேபி நீங்கள் ஓட்ட ஓட்ட வந்து சரியாயிடும். நான் வந்து இந்த கேம் வந்து ஆஃப்டர் 2 மந்த்து இல்லை 3 மந்த்தாக விளாண்டுக்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கே இன்னும் வந்து சரியாக பஸ் கேமில் வர்ற அளவுக்கு ஹேண்டிலிங் இன்னும் எனக்கு பழக்கமாகல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் வந்து இதை ப்ளே பண்ணோன்னா ஓரளவுக்கு இதுக்கு ஏற்ற மாரி நம்ம வண்டி ஓட்ட கற்றுக்கலாம்னு நினைக்கிறேங்க. ஓகேங்க, என்னது இது ஃபுல்லாக பிளாஸ்டிக்காக வச்சுக்கிறானுங்க. இப்படிலாம் வச்சிருந்தா எப்படி ப்ரோ? அவன் அவன் வந்து இந்த ரோட்லேருந்து ஈஸியாக அதை தள்ளி விட்டு போயிடுவான். அந்த பிளாஸ்டிக்கும் நசுங்கிடும், கவர்மெண்ட்டுக்கும் லாஸு, வண்டி ஓட்டுன்னு போகிறவனுக்கும் லாஸு. ஏன் ஒரு கல்லு கில்ல வைக்கிறது? ஓகே ஷெப்பா, என்ன வெயில். வண்டியில் வந்து ஏசி இன்னும் கொஞ்சம் அதிகமாக மாட்டணும். இந்த ஏசி நமக்கு பத்த மாட்டேங்குது. ஓனர்கிட்ட போய் ஒன்று நம்ம விண்ணப்பத்தை வைப்போம். ஓகேங்க, நாம் இப்போ வந்து அடுத்த மேப் வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு இந்த மேப்பா இல்லை இந்த மேப்பில் வந்து நம்ம லோடு இடத்துல நம்ம இன்னொரு மேப் போகணும்னு நினைக்கிறேன்.
ஏன் தலை, நான் உங்க கூட வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமா வேலை செஞ்சு நிற்கிறேன். எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் என் டிரைவிங்கை சொல்லி தந்துக்கிறீங்களா? அந்த ஸ்டேரிங்கை இப்படி என் கைப்பக்கம் கொஞ்சம் குத்திங்கன்னா நானும் கொஞ்சம் ஓட்ட ஓட்ட கற்றுப்பேன்ல. எங்கிட்ட என்ன வேலை? ஓ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. எங்கேயாவது வந்து நாம வண்டி ஓட்ட சொல்லி தந்தானே இவன் நம்மளை விட பெரிய ஆளாயிடுவான்னு சொல்லி ஒரு பயம் தானே? சொல்லுங்க, பயம் தானே?
ஏ லூசு லூசு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வண்டி நீ எப்போ வேணாலும் ஓட்ட கற்றுக்கலாம். ஆனால் எடுத்தோடனே இந்த வண்டியை ஓட்ட கற்றுக்காத, சின்ன சின்ன வண்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஓட்ட கற்றுக்க. இவரு பெரிய ரேசரு, இதை ஒன்று ஓட்டு கற்றுக்கணுன்னே பெரிய ஆளாக ஆகிடுவார். நாங்கள் உடனே பொறாமப்படுறோம் இவரை பார்த்து. ஏங்க ஏங்க இருங்க, கொஞ்சம் கேப் அடிச்சிருவோம். ஆனால் இந்த வண்டியில் வந்து நம்ம ஈஸியாக கேப் அடிக்க முடியுங்க. என்ன வண்டி சின்னது தான், ஆனால் வந்து அந்த கண்ணாடி மட்டும்தான் கொஞ்சம் முன்னாடி நீட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் லைட்டாக மடங்கினா வண்டி சும்மா எந்த கேப் வேணாலும் அடிக்கும். சும்மா டக்கு டக்குன்னு பைக் கட்டடிக்கிற மாதிரி அடிக்க வேண்டியதாங்க. டேய், நீ என்னமோ சொல்லி நின்றிய, அதை ஒழுங்காக கண்டினியூ பண்ணு.
எனக்கு நீங்க வண்டி ஓட்ட சொல்லி தரணும். அப்பதான் நான் வந்து இதுக்கப்புறம் இந்த கம்பெனியில வேலை செய்வேன்.
ஏய் காட்டுப்பூச்சி, இதுதான் உனக்கு கிடைச்ச நல்ல சந்தர்ப்பம். இதை மட்டும் நீ தப்பாக விட்ட இவன் கண்டிப்பாக இந்த கம்பெனிலேயே வந்து டேரா போட்டு தங்கிடுவான். ஓகே, ஏய் உனக்கு வந்து வண்டி ஓட்ட சொல்லித்தர முடியாதுடா, இங்கேருந்து கிளம்பி உடனே போடா. நான் கூட பஸ்ஸுக்கு டிக்கெட்டு காசு தரேன்.
அஸ்கு புஸ்கு, நான் அவ்வளோ சீக்கிரமா இந்த கம்பெனி விட்டு போக மாட்டேன். நீங்க தான் பெரிய டிரைவரா? உங்களை விட பெரிய டிரைவரெல்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் நான் கத்துக்கிறேன். ஒன்னி ஒரு நான் கம்பெனி விட்டு அனுப்பிட்டு பூவாக்கு இருந்தா நீ ஏன் வழி வைப்ப சொல்லுடா. சாரி அண்ணன்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஒரு நாள் சொல்லித்தரேன். என்னடா இது போக போக மரியாதை தேயுது. முதல்ல வந்து மூடுன்னா, அதுக்கப்புறம் வாடான்னா. ஐயோ இன்னும் எங்கெங்கெல்லாம் இந்த நாய் என்னை கேள்வி கேட்க போகுதுன்னு தெரியலையே. ஆண்டவா எப்படியாவது வந்து. ஓ ஓகேங்க, நம்ம வந்து இப்போ ஆர்டர் எடுக்க போகிறோம்னு நினைக்கிறேன். மெசேஜ் மாரி வந்துடுச்சு. செம்மங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். நம்ம கூடிய சீக்கிரம் போகிறோம், லோடை ஏற்றுறோம், அதை இறக்குறோம், காசை வாங்குகிறோம், புது வண்டி வாங்குகிறோம். அந்த பெரிய வண்டியை வாங்கி பெரிய பெரிய லோடெல்லாம் பிடிச்சி திரும்பவும் வந்து திரும்பவும் அந்த வண்டியை வச்சு இன்னொன்று ஒரு வண்டியை வாங்கி அள்ளி இன்னும் லோடு லோடாக வச்சு அதை வச்சு லாஸ்ட்டாக ஃபைனலாக செம்ம பெரிய ஒரு வண்டி இருக்குது. அது வந்து இந்தமாரி பின்னாடி கனெக்ட் ஆன மாதிரிலாம் இருக்காது, அது தனித்தனியாக இருக்கும். நீங்கள் கண்டெய்னர் லாரி, பெரிய பெரிய லாரி இருக்குங்களா, அந்த லாரி சும்மா வேறு மாதிரி இருக்குங்க. அது மட்டும் கையில் கிடச்சிச்சின்னா சும்மா லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி தான் இருக்கிறதுலே காஸ்ட்லி இந்த கேம்லேயே. அதுதான் லாஸ்ட்டு வண்டியும் கூட, விலையும் அதிகமான வண்டி அதுதான். என்னோடய லைஃப் டார்கெட்டே அந்த வண்டி தாங்க. வண்டிக்கு வேறு இன்ஜின் ஆயில் வேறு போய் மாற்றணுங்க. பரவாயில்லைங்க, இந்த ஊர் நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க. நம்ம போகிற எல்லா ரோட்லேயும் வந்து அப்படியே ஜோடியாக போவானுங்க, டிராஃபிக்காக இருக்கும். இந்த இடத்துல வந்து அந்தளவுக்கு டிராஃபிக்கே இல்லை. ஒருவேளை இந்த ஊரில் என்ன லாக்டவுன் கிக்டவுன் என்ன போட்டாங்களோ, ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும் போகுது. என்னடா இது, இந்த அளவுக்குலாம் கேப் வராது. நான் செட்டிங்ஸில் வந்து வெறும் அந்த மழை பெய்யாமல் இருக்கிறதும், அதுக்கப்புறமாட்டா அந்த இது டைம் சைக்கிள் வந்து ஓடாத மாதிரி இருந்தால் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். வேறு எதுவும் ஆஃப் பண்ணலையே. டிராஃபிக்கில் கூட நான் எதுவும் கம்மி பண்ணல. ஒரு வேளை இந்த ஊரில் அப்படி தான் போல இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் தான்டா. இந்த மேப் வேறு வந்து ரொம்ப பெருசாகுது. இந்த வண்டி வேறு பிக்கப் வேறு டக்கு டக்குன்னு தர மாட்டேங்குது. இவங்க இவ்வளோ அப்டேட் தந்தாங்களே, காசு கொடுத்தா ஸ்பீடு ஏறுற மாரி ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்படியே காசு வந்து நம்ம அந்த ஸ்பீடில் வந்து செட் பண்ணி செட் பண்ணி ஸ்பீடை வந்து இதுலேயே ஒரு 200 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிற மாரி வச்சுருக்கலாம். இந்தமாதிரி ஃபஸ்ட்டு நான் பிரச்சனையே இல்லை, டக்கு டக்குன்னு வண்டியை போயின்னு நான் இது வண்டி எவ்வளோ ஸ்பீடு வேறு போகணும்னு தெரியல. அதிகபட்சம் அந்த சின்ன டாடா ஏஸ் வந்து பார்த்தீங்கன்னா 160 ஃபுல் ஸ்பீடு போட்டுருந்துரு அந்த மீட்டரில். ஆனால் வந்து போனது என்னமோ 140, அதிகபட்சம் 150 தான் போச்சு, அதுக்கு மேலே போகலங்க. ஓகே, நம்ம லோடு ஏற்றுறான வந்துட்டோம். ஏதோ கொரியர் ஆஃபீஸ் போல் இருக்கே. நமக்கு என்ன கொரியர் வந்துருக்குமா? சரி, நமக்கு யார் கொரியர் பண்ண போகிறா, நம்மளே ஒரு சிங்கிள். ஓகே, ஏங்க கண்டெய்னருங்க, அவ்வளோ பெரிய கண்டெய்னர் இருக்குது, பரவாயில்லையே. நம்மளோட King of Traveler 46 நல்லா ட்ரெண்ட் ஆகிது போல இருக்குது. ஆனால் பாருங்களேன், அங்கே ஒரு வண்டி இருக்குது. நம்மளை 2 ஊர் தள்ளி இருக்கிறோம், நம்மளை கூப்பிட்றாங்கன்னா அப்போ நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருப்பாங்க. கண்டெய்னரு இப்போ பாருங்களேன், எனக்கு இப்போ வந்து இது கண்டெய்னரை பார்த்தோன்னா எனக்கு இந்த சின்ன வண்டி ஓட்டுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இல்லை, வெறும் பெரிய வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குது. செம்மங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே வந்து ஐயோ, இந்த வேறு செட்டிங்ஸ் வேறு கேட்குது. ஓகே, ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம்.
சரிங்க ஆண்டவா. ஐயோ இப்போ தான் பஸ்ஸெல்லாம் வருது. ஓகே, சைடெலாம் பார்த்து வேணா வண்டி வருதான்னு. ஓகே, இந்த பக்கம் இன்னும் வண்டி வரல, அப்படியே வளைச்சிருவோம். ஓகே ஓகே, பின்னாடி வண்டி வரல. ஓகேவா, போகலாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் வந்து நம்ம 2 மேப்போ 3 மேப்போ தள்ளி போகிறோம்னு நினைக்கிறேன். டைம் வந்து 11:43 ஆகுது. ஓகே சரி, வண்டி வேறு பிக்கப்பே தர மாட்டேங்குது. வண்டி வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து ஸ்பீடு ஏறுதுங்க. எனக்கு தெரிஞ்சு பொறுமையாக இல்லாதவங்களாம் இந்த கேம் இந்த வண்டியை ஓட்டினாங்கன்னா கண்டிப்பாக வந்து கடுப்பாயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அப்டேட்டில் வந்து என்ன இதுக்கு ரிவ்யூவில் வந்து கண்டிப்பாக யாருன்னா கேட்டிருப்பாங்க ஸ்பீடு கம்மியாக இருக்குன்னு. அது மூலியமாக வந்து ஃப்யூச்சரில் வந்து அப்டேட்டில் வந்து என்ன சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு வண்டிக்கும் இவங்க வந்து ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறனால எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிறதுலே அந்த டாப் மாடலான வண்டி ஒன்று இருக்குது இல்லையா, அந்த வண்டி வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டேரிங் ஹேண்ட்லிங், அப்புறம் ஸ்பீடு, பிக்கப்பு எல்லாத்துலேயுமே. ஐயோ போச்சுடா, பேசிக்கினே போச்சு போங்க. 98% வந்துடுச்சு. ஆண்டவா, காலைல படைச்சிட்டு எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தப்பு யாரை சொல்லுவாங்க, என்ன தான் சொல்லணும், பேசிக்கினே வந்து இடிச்சிட்டேன். சரி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் 2 பாயிண்ட் தான். எனக்கு இடிச்சது பிரச்சனை இல்லைங்க. இது வந்து ஏற்கனவே வந்து ஸ்லோவாக போகுது. இப்போ வேறு இன்னும் இடித்து இடித்து இது பண்ணோன்னா இருக்கிற ஸ்பீடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 70, 72, 80, 80 வரைக்குமே கம்மி பண்ணாலும் வண்டி 100 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலேயே வந்து போவோம். அப்புறம் 70, 68 வரும்போதெல்லாம் வந்து 100, 99, 98 அந்த மாதிரி போவோம். 60க்கும் கீழே கம்மி ஆயிடுச்சுன்னா அப்படியே அந்த 60லேருந்தே வந்து ஒரு ஒரு பாயிண்டாக இறங்குது பார்த்தீங்களா, அதுலேருந்தே வந்து ஸ்பீடெல்லாம் கம்மியாகினே வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செட்டிங்ஸில் போய் அந்த கீர் இதை வச்சு இது பண்ணாலும் நம்ம வந்து போன Truck simulator Indonesia Part-2 அந்த செகண்ட் வீடியோலேயே வந்து நம்ம வந்து பின்னாடி ஒரு ஷீல்டு வச்சுருப்போம். ஷீல்டுனா அதான் அந்த இப்போ சேர் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து கீழே வீலுக்கு பின்னாடி வந்து ஒரு பெருசாக ஒரு ஷீல்டு மாரி வச்சுருந்தோம். அது வந்து நம்ம வண்டி வந்து சாயும் போதெல்லாம் வந்து ரோட்டில் டச் ஆகி இருந்ததா, அது எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் அது எடுக்கலை. சரி ஏன் எடுக்கணும், அது இருக்கட்டும்னு இப்போ வந்து நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். அந்த அளவுக்கு ரோட்டில் வந்து அவ்வளோ டச்செல்லாம் ஆகல. இப்போ ஓரளவுக்கு ஓகே தான். திரும்பவும் வந்து அது என்ன டச் ஆகிற மாரி இருந்ததுன்னா நம்ம அதை மாற்றிடலாங்க. ஏன்னா வந்து வாங்கிட்டோம், கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். அதுவும் இப்போ போய் ரிட்டன் போட்டால் கூட ரிட்டன் எடுத்துக்க மாட்டாங்க. ஐயோ இந்த செல்லு டிஸ்பிளே வந்து டச்சே வேலை செய்ய மாட்டேங்குதுங்க.
ஓகே, நம்ம இப்போ வந்து வேறு ஊருக்கு வந்து விட்டோம். இங்கே வேறு கிச்சனு, சாரி சமையல் அறை, ஐயோ கொளருதே. இது ஹோட்டல் எங்கே இருக்குன்னு தெரில. அப்படியே சாப்பாடு ஒரு பார்சல் வாங்கிக்கின்னு நாம் அப்படியே கிளம்பிடலாம். ஏன்னா வந்து நம்ம ஓட்டுறது வந்து மண், அந்த சிக்கன் கூட அர்ஜென்ட்டு தான், அது ஒன்றும் ஸ்லோவாக போகிறது கிடையாது. ஏன்னா வந்து எல்லா ஆர்டரும் வந்து டைமிங் ப்ராப்ளம் இருக்காது, சில ஆர்டருக்கு மட்டும் டைமிங் பிரச்சனை இருக்கும். இப்போ நம்ம கொண்டு போகிற இந்த ஆர்டருக்கு வந்து டைமிங் பிரச்சனை இருக்குதுங்க. ஏன்னா நம்ம இப்போ கொண்டு போகிறது வந்து ஒரு கொரியர் ஆஃபீஸ்க்கான பொருள். இது நம்ம டைமுக்குள்ளே போய் சேர்த்தா தான் அவங்க டைமுக்குள்ளே போய் யார் யாரெல்லாம் வந்து ஆர்டர் போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் டெலிவரி கொடுக்க முடியும். அதனால தான் இப்போ நம்ம வந்து அறக்க பறக்க ஓட்டுன்னு போகிறோம். இதை வேறு 2% வேறு இல்லை, இப்போ அதாவது 2 பாயிண்ட் வேறு போயிடுச்சு. அதனால் இப்போ வேறு எவ்வளோ ஸ்பீடு வேறு ஏறுதுன்னு தெரில. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு டேமேஜுக்கும் ஒவ்வொரு மைனஸ் பாயிண்ட் வரும். எனக்கு தெரிஞ்சு பிக்கப் ஸ்லோ ஆகும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு டேமேஜுக்கும் கண்டிப்பாக எதனா ஒரு மைனஸ் பாயிண்ட் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பிக்கப் ஸ்லோவாகும், அப்புறம் ஸ்பீடு கம்மியாகும், அது மட்டும் தான் தெரியும். மற்றபடி வந்து வேறு என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரிலங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து அடுத்த மேப் பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் வந்து ரெண்டாவது மேப்பான்னு தெரில. அதாவது நம்ம கிளம்புன இடத்துலேருந்து இது ரெண்டாவது மேப்பா செகண்ட் மேப்பான்னு தெரிலங்க. முதல்ல போய் கடகடன்னு இப்போ உள்ளே ஏகப்பட்ட கொரியர் இருக்குல்ல, அந்த கொரியரில் வந்து எதுனா வந்து ஒரு காஸ்ட்லியான ஐஃபோன் ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா எப்படி இருந்திருக்கும். ஆனால் அப்படிலாம் எடுக்கக்கூடாது, தப்பு தப்பு தப்பு, நம்ம புத்தி இருக்கே. ஓகேங்க, இந்த ஒரு மினி வண்டி போகுது. எனக்கு தெரிஞ்சு இது ஐஸ்கிரீம் வண்டின்னு நினைக்கிறேன். அது நல்லா கவர் பண்ணி கொண்டு போகிறாங்களே, ஐஸ்கிரீம் வண்டியாக தான் இருக்கும். ஓகேங்க, நீங்கள் எத்தனை பேர் வந்து ட்ரக் சிமுலேட்டர் இந்தோனேஷியா விளாட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த கேம் வந்து அந்த பஸ்ஸு கேமும் இந்த கேமும் வந்து சேம் ஒரே கான்செப்ட், ஒரே டிசைன், ஒரே கிராஃபிக்ஸ் தான். என்ன அதில் வந்து பஸ்ஸு இல்லை வந்து ட்ரக்கு தான். இது நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்புறம் எனக்கு வந்து என்ன டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னா, பஸ் சிமுலேட்டரை விட இந்தோனேஷியாவில் வந்து கிளியர்னஸ் வந்து பயங்கரமாக இருக்குங்க. ரொம்ப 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 கிளியராகவே தெரியுது கிளியர்னஸ்ஸு. நம்ம பஸ் சிமுலேட்டர் எதனா ஒன்று பாயிண்ட்டாக பேசும்போது தான் வண்டி வந்து சொருவுது. சொல்ல மாட்டேன். அதாவது கிளியர்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே ஒரு மாதிரி பளிச்சுன்னு தெரியுது. நல்ல கிராஃபிக்ஸ்லாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. அப்படியே கூட இருக்கலாம். சரிங்க, நமக்கு வந்து டிரைவிங் கேம் மட்டும்தான் இல்லை, உங்களுக்கு வந்து என்ன கேம் ப்ளே பார்க்கணுன்னா கூட நீங்கள் எந்த கேம் விளாட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேம் கூட நம்ம வந்து ப்ளே பண்ணலாம். நான் அடுத்ததாக வந்து இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டர் வந்து விளாட்லாம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டர் இல்லைனா அதர் கேம்ஸ் அந்த மாரி என்ன ஒரு கேம்ஸ் வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கேமோட நேம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, உங்களுக்கு வந்து ஐடியா வந்துச்சுன்னா பண்ணுங்கள். நம்ம இப்போ டிரைவிங்கில் கான்சன்ட்ரேஷன் ஆகி, அதாவது என்னன்னு நான் சொல்கிறது, கான்சன்ட்ரேஷன் செலுத்துவோம். அப்பா ஒரு வழியாக சொல்லியாச்சு. ஓகே, ஏய் விலகு. ஓ, அடுத்த மேப்பே வந்துச்சா? இதுக்கப்புறம் விலகுனா என்ன, விலங்கலானா என்ன? ஓகேங்க, நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட்டு மேப்புக்கு வந்துட்டோம். என்னடா இது ரோடு பெருசாக இருக்குது, போக போக ரொம்ப சின்னதாயினே போகுது. நீ ஐ நம்ம சைடு வாங்கலாம்னு நினைக்கும் போது நல்ல வேலை எதுவும் ஆகலை. ஷப்பா, ஸ்பீடு ஓவர் சில நேரத்தில் வந்து ரொம்ப ரிஸ்க்கு தான்ப்பா. சில நேரம் இல்லை, எப்பயுமே ரிஸ்க்கு தான். முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக ஓட்டுங்க. ஷேவா, ரொம்ப படுத்துகிறாங்களே காலிலேருந்து. லக்கேஜியை வந்து ஃபஸ்ட் டைம் ஏற்றின்னு வரும்போது பெருமையாக தான் இருந்தது. போக போக நாக்கெல்லாம் தள்ளுதுறாங்கப்பா.
ஆஹா, இது மிளகா மகா நடிப்புடா சாமி. என்னமோ ஊர் உலகத்துல யாருமே வேலை செய்யல, ஆப்போசிட்ல வண்டி ஓடணும் வரவனா மனுஷன் கிடையாது, இவர் தான் மனுஷன். அப்படியே ஏசி காத்துலே பிறந்து ஏசி காத்துலே வந்து வளர்ந்தாரு. ரொம்ப புழுக்கமா இருக்குது, இறுக்கமா இருக்குது, இல்ல ஆக்டிங் வேற போட்டு சோகமா இருக்கிற மாதிரி வேற பேசுறாரு. இங்க 4 பேர் நல்லவனா வந்துடக்கூடாது, உடனே வந்து ஆக்டிங் போட வந்துடுறாரு.
டேய், என் கஷ்டம் எனக்கு, உனக்கு என்ன தெரியும்? சும்மா சும்மா என்னடா நானும் காலையிலேருந்து பார்த்துக்கினே இருக்கிற ஒரு டைப்பாகவே பேசினுக்கிற. இங்கே பார், நான் ரொம்ப கோவக்காரன். என்கிட்ட மட்டும் நீ எடக்கு முடக்கா பேசுனேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நான் கொஞ்சம் மோசமானவன். நம்பியாரையன் உருவத்தில் நீ பார்க்க வேண்டியது இருக்கும்.
அட போங்கண்ணே, நான் உங்க மேல இருக்கிற அக்கறையினால தான் அட்வைஸ் பண்ணி கொஞ்சம் அண்ணன் தம்பின்ற பாசத்துல கொஞ்சம் உரிமையோட பேசிட்டேன். இதுக்கு போய் உடனே கோச்சிக்கிறீங்களே. என் ஃபேஸை பாருங்க, என் ஃபேஸை பார்த்தா என்ன உங்களுக்கு உங்க மேல காண்டாகிற மாதிரியா இருக்குது? ஐயோ.
டேய் டேய் டேய், நடிக்காதடா. நீ எப்போ எப்போ எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு டைப் டைப்பாக வந்து உன்னோட மொழியை மாற்றுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன பார்த்தா உனக்கு என்ன இல்ச்சா வாயா மாதிரியா இருக்கு? என்னது ஊவா? பாரு, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி பச்சை புள்ள மாதிரி ஃபேஸ் வச்சுக்கிறேன். டேய், உன்னை எனக்கு தெரியும்டா, உன்னை ஒரு நாள் பார்த்துக்கிறேன். ஓகேங்க, இவன் கதையை பேசினா நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. நாம் வந்து நம்ம வேலையை பார்ப்போம். எதுக்கு வெட்டி பசங்க கூடலாம் வந்து பேசிக்கின்னு. சரிங்க, இப்போ நம்ம வந்து என்ன ரோடு இவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு ரோடு பார்க்க இந்த நடுவில் மட்டும் இந்த டவர் அந்த சலலாம் இல்லைன்னா ஒரு பெரிய கிரவுண்டுக்கு தான் இந்த ரோடே. பரவாயில்லைங்க, ஆனால் வந்து நிறைய ஸ்பேஸ் வந்து தந்துக்கிறாங்க. இப்படி தரனால ஆக்சிடென்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. நம்ம ஊர்லேயும் தான் இருக்க ரோடு ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக அப்படியே டிராஃபிக் நெரிச்சின்னு போகும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. செமங்க. என்ன பர்சன்டேஜ் தான் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் இடிச்சு இடிச்சு 97% வந்துச்சு. அந்த அங்கே இடிக்கும் போது 98 இருந்தது. இந்த ஒன்று எப்போ மைனஸ் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. ஆண்டவா சோதிக்கிறார்ப்பா. காலங்காத்தால படைக்காமல் வந்தது தப்பாக போச்சு. இந்த எருமை அப்போவே நான் படைக்க சொன்னேன். அவன் தான் வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, பூசணிக்காய் மட்டும் சுற்றி உடச்சிட்டு வாங்க, அதுவே திருஷ்டி போன மாதிரி தான் சொல்லி என்னை கூட்டின்னு வந்துட்டான். இல்லைன்னா நான் ஒரு சின்ன சாமி படையிலே வச்சு அவன் வந்து செவனேன்னு வந்திருப்பேன். இவனை நம்புறதுக்கு போ, நான் ஒன்றை சொல்லியும் குத்தமில்லை, என்ன சொல்லியும் குத்தமில்லை, நடக்க வேண்டியது நடந்துச்சு. ஓகேங்க, நம்ம பஸ்ஸு சாரி பஸ்ஸுனே போகுது. பஸ்ஸை ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. டாடா ஏஸ் தான் வந்து இப்போ ரீசெண்டாக ஓட்டின்னு இருக்கிறோம். ஓகே, நம்ம லோடு இறக்க வேண்டிய அந்த ஊர் வந்துடுச்சு. மெசேஜ் வேறு காட்டுது. நம்ம உடனே போய் லாரியில் இருக்கிற எல்லா லோடையும் இறக்கிட்டு அப்படியே நம்ம பேமெண்ட் எவ்வளோன்னு பேசி வாங்கிட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதாங்க. ஓகே, ஒரு வழியாக முடிய போகுது. இதை முடிச்சோன்னே ஸ்ட்ரெயிட்டாக போய் காரு ஓட்டணும். காரு வேறு ஒரு இது இருக்குது, திருச்செந்தூர் போக போகிறோம் கார் எடுத்துக்கின்னு. அந்த வேலையாக தான் வந்து ரெடி ஆகின்னு இருந்தேன். அது ரெடி ஆகி இருக்கும் போது தான் வந்து இடையில வந்து டிரைவர் இல்லை, இந்த ஒரு லோடு மட்டும் வந்து முடிச்சுட்டு போன்னு சொல்லி ஓனர் கூப்பிட்டாருங்க. சரி அவரே கூப்பிட்றாரு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். நம்ம வந்து அந்த சின்ன டாட்டாய்ஸ் ஓட்டுறதுனா தாங்க நம்மளுக்கு சுத்தமாக வர மாட்டேங்குது. ஏன்னா அது வந்து இழுத்து இழுத்து ஒரு பக்கம் விடுது. இது வந்து அது கூட கம்பேர் பண்ணால் இது ஓரளவுக்கு ஓகேங்க, பரவாயில்லைங்க. ஆனால் இந்த வண்டி ஸ்பீடாக போகிறதையும் ஓரளவுக்கு ஓகே தான். ஏங்க நம்ம டாப் மாடல் வண்டின்னு சொன்னல, அந்த லாரி இந்த மாரி தான் இருக்கும். ஆனால் இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலாக இருக்கும். இது வந்து ஏதோ ஸ்டார்டிங் மாடல் போல் இருக்குது. இதை விட அட்வான்ஸ் மாடலாக போகுது பார்த்தீங்களா, இதேமாரி தான் கண்டெய்னரு. இதை விட இன்னும் இந்த லாரியோட முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா இன்ஜினு, அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நிறைய அட்வான்ஸ் மாடலாகவும் இருக்கும். எப்படி சொல்கிறது, டாட்டாவில் வந்து ஒரு லாரி இருக்கும் பார்த்துக்கிறீங்களா, அந்த மாதிரி டிசைன்லாம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லா அட்வான்ஸ்டாக இருக்கும். அது பார்க்கும் போதே அதை வாங்கியே ஆகணும்னு தோணுச்சிங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம அதை வந்து கூடிய சீக்கிரம் வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நடுவுலேயே ஒரு 2-3 வண்டி, 2 வண்டியோ 3 வண்டியோ என்னமோ இருந்தது. அதை வாங்கிட்டு தான் நம்ம அடுத்து அந்த வண்டிக்கு போக முடியும். ஏன்னா அதான் இருக்கிறதுலே டாப் மாடலில் லாஸ்ட் வண்டியும் தான். ஓகேங்க, நம்ம லோடு இறக்குறவனான்ட்டோம். அண்ணா கோச்சிக்காதீங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, இது மட்டும். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓகே பரவாயில்லைங்க. கண்டெய்னரோட பார்க்கறது போது நமக்கும் வந்து ஒரு லாரி ஓட்டுற மாதிரி ஃபீல் தான் வருது. இது மினி லாரி தான். ஆனால் இந்த கண்டெய்னரோட பார்க்கும்போது ஏதோ நம்ம பெரிய லாரி ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. நல்லா இருக்குதுங்க கண்டெய்னர் வச்சு ஓட்டுறதுக்கு. ஓகே, டிரைவர் ஆக்சிலேட்டர் தராரா நம்ம கோவிந்தசாமி? தெரியல. இங்கே பாருங்க, சும்மா ஈகிள் மாதிரி சும்மா ரெக்கையை விரிச்சின்னு வர மாதிரி இருக்குது. ஆனால் இந்தமாரி ரோட்டில் நம்ம பண்ணிட்டு போனோன்னா அவ்வளோதான், போலீஸ் பிடிச்சி வணக்கண்டா மாப்பிள்ள இந்த பக்கம் கொஞ்சம் வான்னு சொல்லி கூட்டு போய் ஜெயிலில் வச்சிருவார். நீ நான் டோரை வந்து நான் ரோட்டில் தொந்தரவு போக முடியாது பார்த்தீங்களா. ஓகேங்க, நம்ம பேமெண்ட் வாங்கிட்டு கிளம்பிடலாம். இந்த லோடு ட்ராவலிங் மூலியமாக நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா 2,43,343 ரூபா வந்துக்குதுங்க. அப்புறம் அந்த போனஸ் அது இது லொட்டு லொசுக்கெல்லாம் போய் 4,86,686 ரூபாங்க. பரவாயில்லைங்க, இன்றைக்கி செம்ம அமௌண்ட்டு தான். அப்போ வந்து நான் சொன்ன லாரி வந்து 5 லட்சமாக இருக்காது, எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 கோடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் வந்து தப்பாக வந்து மேக்ஸில் வீக்கில் தான். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிங் ஆஃப் ட்ராவலர் 46க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கிங் ஆஃப் ட்ராவலர் 46 வரட்டா மாமே.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.